அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். Venus Vastu, திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் எம் இசக்கி வேலு. ஓம் சரவண பவ. எல்லா புகழும் இயற்கைக்கு. என்னுடைய வாஸ்து ஆலோசனையை பார்க்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மீண்டும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாருக்குமே வந்து வாஸ்து மீது நிறைய சந்தேகங்கள். வாஸ்து உண்மையா பொய்யா, இந்த வாஸ்து நிபுணர் சரியா பார்ப்பாரா, அந்த வாஸ்து நிபுணர் சரியா பார்ப்பாரா? என்னை பொறுத்தவரையில ஏதோ ஒரு வாஸ்து நிபுணரை நீங்கள் அருகி முதல்ல என்ன விஷயங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. என்னை தான் அழைத்து பார்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் என்னுடைய நோக்கம் இல்லை. நான் வந்து நிச்சயமாக என்னுடைய வாஸ்து அணுகுமுறையும் என்னுடைய சில விஷயங்களும் முற்றிலும் வேறுபட்ட மா மாறுபட்ட கருத்தாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது. இன்று பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான சப்ஜெக்ட் தென்கிழக்கு மூலை, அக்னி மூலைன்னு சொல்லுவோம் இல்லையா, தெற்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய மூலையில சமையல் அறை அமைப்பது தான் சால சிறந்தது. அப்போ இந்த சமையல் அறையில அந்த சிங்க் அப்படின்னு சொல்லக்கூடிய பாத்திரம் கழுவக்கூடிய அந்த சிங்க் தொட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து மிகச்சரியாக அமைஞ்சிருக்கா? நிறைய இடங்கள்ல நான் வந்து தவறுகள் நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பார்க்குறேன். அப்போ அந்த விஷயம் வந்து என்ன அப்படின்னா, இந்த சாதாரணமாக அந்த காலங்களில் வந்து கிச்சனே கிடையாது, வெளியில் வச்சு சமையல் பண்ணாங்க, நம்பர் ஒன். ரெண்டாவது கிச்சன் மெதுவாக வீட்டுக்குள்ளே நம்ம அமைச்சோம், நம்பர் டூ. மூன்றாவது பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரம் கழுவுறதுக்கு கூட சமையலறை உள்ளே வந்தாச்சு. அப்போ பாத்திரம் கழுவுவதற்கு ஒரு அறை வேண்டுமே, ஒரு ஒரு விஷயம் வேணுமேன்னு சொல்லிட்டு அப்போது நம்ம என்ன பண்ணாங்கன்னா ஒரு கழுவுறதுக்கு அங்கேயே ஒரு தொட்டி அமைக்க ஏற்பாடு பண்ணோம். ஒவ்வொரு விஷயமா மாற்றம் பண்ணிகிட்டே வரும்போது இப்போ நான் ரீசெண்டாக ஒரு வீடு ஒரு வீடுக்கு போயிருக்கேன். வடகிழக்கு அப்படிங்கிறது அந்த அறைக்கு வடகிழக்கு எதுவோ அங்கே நம்ம சிங்க் அமைப்பாங்க. நிறைய இடங்கள்ல அதான் அமைப்பது வழக்கம். அப்போ அந்த சிங்க் தொட்டியை வந்து ஒரு தொட்டி போண்டு கான்கிரீட் போட்டு அதை வந்து ஒரு வெயிட்டான ஒரு அமைப்பு வடகிழக்கு மூலையில். அப்போ அந்த கிச்சனில் சமைக்கக்கூடியவர்களின் மனநிலை எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, எந்த நேரமும் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோடு தான் சமைப்பாங்க. அது ஒரு ஃப்ரீடம் இருக்காது. இந்த வடகிழக்கு முறைய இப்போ ஒவ்வொரு அறைக்கும் வடகிழக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே போல் அந்த சமையல் அறையில் சிங்க் வைக்கிறீங்கன்னா வெயிட்லெஸ்ஸாக வச்சுக்கோங்க. ஒரு எஸ்எஸ் அந்த சில்வர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மெட்டீரியலில் நீங்கள் லகுவாக அமைப்பது தான் நல்லது. அதை விட்டுட்டு நீங்கள் வந்து கான்கிரீட் போட்டு அது ஒரு அது ஒரு பார்த்துருக்கேன், அது ஒரு வெயிட்டான இடம். அந்த ஒரு போர்ஷன் மட்டும் கீழே அந்த கிச்சன் ஸ்லாப்ல அப்படியே லெவலில் வரும்போது அப்படியே அந்த ஒரு போர்ஷன் மட்டும் கீழே இறங்கி அது ஒரு கான்கிரீட் தொட்டி போல அமைத்து அதில் ஒரு அது வெயிட் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு வெயிட்டாக இருக்கும்.
அப்போ சமைக்கும்போது ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்காது, அந்த ஒரு மனநிலை வந்து சமையலுக்கு உகந்த மனநிலையை கொடுக்காது. ஒரு காரம் போட மறந்துடுவாங்க, ஒரு உப்பு போட மறந்துடுவாங்க, ஏதோ ஒரு மனநிலையில சமைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. சாதாரண சிங்கு தொட்டியில் இவ்வளோ விஷயம் இருக்கா சார் அப்படின்னா இருக்குது. நிறைய இடங்கள்ல நான் பார்க்குறேன். குறிப்பாக நார்த் சைடு, இந்த எங்கள் வட்டாரங்களில் வந்து இப்படி அமைக்க மாட்டாங்க. திருநெல்வேலியில் நான் இதே போல் தவறுகள் நான் பார்க்கல. வட அதாவது வடக்கு புறம் நார்த் சைடு எங்கெல்லாம் இருப்பாங்க அப்படின்னா, நான் பார்த்த இப்போ ரீசெண்டாக பார்த்தது வந்து ஒரு உதாரணத்துக்கு ராஜபாளையம் வச்சுக்கலாம். அந்த ஏரியாவில் ஒரு வீட்டில் பார்க்கும்போது இந்த தவறுகளை பார்த்தேன். இது போல் நார்த்தில் நீங்கள் வந்து தவறு பண்ணாதீங்க, நார்த் ஈஸ்டில் பண்ணாங்க சார். அது அறைக்கு மொத்த ஏரியாவுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு மூலை சிங்கே வந்து நம்ம சஜஷன் கொடுக்கக்கூடாது. அப்போ ஒரு தண்ணி வெளியில் போகல வழி வேணுமே, அதுக்காக நம்ம அந்த இடத்த கொடுத்துருக்கோம். அதில் வந்து நீங்கள் டிசைன் பண்ணுறேன், வெயிட் வைக்கிறேன், பயங்கரமான வெயிட். அந்த சிங்க்கு தொட்டியை பார்க்கும்போது எனக்கே வந்து அது வந்து ஒரு திருப்தி இல்லை. உடைக்க முடியுமா அப்படின்னு கேட்டேன், சுயர்ஷாட்டாக உடைச்சிருவோன்னு சொல்லிட்டாங்க. மக்கள் வந்து உங்களுக்கு ஏற்றவாறு வாஸ்து பார்க்கணும், உங்களுக்கு ஏற்றவாறு நான் நம்ம வந்து திறம்பட செயல்படணும் அப்படின்னா தயவுசெய்து என்னை வந்து நீங்கள் அழைக்க வேண்டாம், அதுதான் நல்லது. நான் சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து நான் ஏற்றுக்கிடுவேன். வாஸ்து வந்து நிச்சயமாக நான் மாற்றுவேன், மாற்ற மாற்றத்தை ஏற்படுத்துவேன், நீங்கள் சொல்கிறத செய்வேன், நல்ல மாற்றத்தை நோக்கி நகரதுக்கு நானும் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பேன் அப்படின்னா மட்டும் நீங்கள் என்னை அழைக்கலாம். இதுதான் நல்லது. இல்லைன்னா உங்கள் பணத்தையும் இதையும் வேஸ்ட் பண்ணாதீங்க, நேரத்தையும் வேஸ்ட் பண்ண வேண்டாம், என்னுடைய நேரத்தையும் வேஸ்ட் பண்ண வேண்டாம். சும்மா பணம் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம தவறுதலாக பயன்படுத்த முடியாது அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். இன்றைய வீடியோ பதிவு ஒரே ஒரு விஷயம்தான். தென்கிழக்கு மூலையில் அமைக்கக்கூடிய சிங்க், அதாவது கிச்சனில் அமைக்கக்கூடிய சிங்க் வந்து வெயிட்லெஸ்ஸாக இருக்கணும், அவ்வளோதான். வெயிட் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத இன்றைய பதிவு. மீண்டும் ஒரு நல்ல வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.